இந்தியாவுல பாஜகவோட வளர்ச்சி அப்படிங்கிறது அசுரத்தனமா இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமா கேரளாவில் நடந்த உள்ளாட்சி தேர்தல் முடிவு நமக்கெல்லாம் காட்டுது. இந்தியாவுல பல மாநிலங்கள்ல ஆட்சி செஞ்சுட்டு இருந்த கம்யூனிஸ்ட ஒட்டு மொத்தமா ஒழிச்சு கட்டினாங்க காங்கிரஸும் பாஜகவும். ஆனா கேரளாவுல கம்யூனிஸ்ட அழிக்கவே முடியாத அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த ஒரு கட்சியா அங்க கால் ஊன்றி வேர் ஊன்றி எப்படி வேணாலும் சொல்லலாம், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு கட்சியா கம்யூனிஸ்ட் இருக்கு. கடந்த பத்து ஆண்டுகளா, பத்தாவது ஆண்டா தொடர்ச்சியா கம்யூனிஸ்ட் அங்க ஆட்சியில இருக்கு. பினராயி விஜயன் முதலமைச்சரா இருந்துட்டு இருக்காரு. வழக்கமா ஒரு முறை காங்கிரஸ் வந்துச்சுன்னா அடுத்த முறை கம்யூனிஸ்ட் வரும், இப்படி மாற்றி மாற்றி தான் அங்க ஆட்சி வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா கடந்த பத்து ஆண்டுகளா பினராயி விஜயன் மட்டும்தான் அங்க ஆட்சியில இருக்காரு. இதுவே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்துச்சு. எப்படி இந்தியா முழுக்க கம்யூனிஸ்ட் ஒழிச்சு கட்டப்பட்ட நிலையில கேரளாவில மட்டும் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்களே அப்படின்னு ஒரு பேச்சு எழுந்துட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம மற்ற அனைத்து மாநிலங்களிலும் காங்கிரஸோட சேர்ந்து கம்யூனிஸ்ட் கூட்டணியில இருந்தாங்க. அதாவது இந்தியா கூட்டணிங்கிற பேர்ல இப்ப இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பல்வேறு கூட்டணிகள பேர்ல அவங்க எல்லாம் இருந்தாங்க. ஆனா இங்க கேரளாவுல மட்டும் காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் ஆகவே ஆகாது. இப்படி ரெண்டு பேருமே ஆப்போசிட், எதிர் எதிர் துருவங்களா தான் இருந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில அங்க மூன்றாவதா ஒரு கட்சியாக உள்ள வந்ததுதான் பாஜக. எப்படியாவது உள்ள வந்துருமா வந்துருமா அப்படின்னு சொல்லி அவங்களுமே முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா எந்த சூழ்நிலையிலையும் பாஜகவால கேரளாவுல கால் ஊன்றவே முடியாதுன்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு பேசிட்டு இருந்தாங்க கம்யூனிஸ்டும் காங்கிரஸும். ஆனா அவங்களுடைய எல்லா கனவுலையும் மண்ணள்ளி போடுற விதமா உள்ளாட்சி தேர்தல் முடிவு இப்போ தெரிய வந்திருக்கு. கடந்த நாடாளுமன்ற தேர்தல்லையும் கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரஸுக்கும் ஷாக் கொடுக்கிற மாதிரி பாஜகவுல நடிகர் சுரேஷ் கோபி வெற்றி பெற்று எம்ஓஎஸ் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் மத்திய இணையமைச்சரா இப்ப இருக்கிறாரு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த முறை உள்ளாட்சி தேர்தல் இது எங்களுடைய கோட்டை அப்படின்னு ரெண்டு கட்சிகளும் மார் தட்டிக்கிட்டு இருந்த சூழ்நிலையில மிகப்பெரிய ஒரு இடிய கேரள மக்கள் கொடுத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, மொத்தம் கேரளாவுல மொத்தம் ஆறு மாநகராட்சி இருக்கு. அதுல திருவனந்தபுரம் இந்த மாநகராட்சி கம்யூனிஸ்டுடைய மிகப்பெரிய கோட்டையா இருந்துகிட்டு இருந்துச்சு. அதாவது நாற்பத்தி அஞ்சு வருஷமா அங்க வேற எந்த கட்சியுமே ஜெயிக்க முடியாது, கைப்பற்ற முடியாது. அப்படி ஒரு சூழலை கம்யூனிஸ்ட் உருவாக்கி வச்சிருந்தாங்க. ஏன் இப்போ அந்த திருவனந்தபுரத்துல எம்பியா இருக்கிறது யாருன்னு பார்த்தா சசி தரூர். அவரு ஒரு காங்கிரஸ்காரரு. அவரு அங்க ஜெயிச்சிருக்காரு. அப்ப கண்டிப்பா அந்த இடத்துல காங்கிரஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில காங்கிரஸும் இல்ல, நாற்பத்தஞ்சு வருஷமா இருந்த கம்யூனிஸ்டும் வரல. இந்த ரெண்டு பேரும் இல்லாம அப்படியே தலைகீழா மாறி அங்க வந்தது பாஜக, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ. இவங்க மெஜாரிட்டியான இடங்களை கைப்பற்றிருக்காங்க. மொத்தம் திருவனந்தபுரத்துல நூற்று ஒரு தொகுதி, நூற்று ஒரு வார்டுகள் இருக்கு. அந்த நூத்தி ஒரு வார்டுல ஐம்பது இடங்களை என்டிஏ கைப்பற்றிருக்காங்க. அதாவது பாஜக கூட்டணி கைப்பற்றிருக்கிறாங்க. ஐம்பது இடங்களை கைப்பற்றிருக்காங்க. அப்படிங்கும்போது சுயேட்சையா அதர்ஸ் ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அந்த அவங்களுடைய ரெண்டு சீட்டையும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஈஸியா கிடைச்சிரும். பாஜக பத்தி எல்லாத்துக்கும் சொல்ல வேண்டியதில்லை, அவங்களுக்கு ஈஸியா கிடைச்சிரும். அப்படி அவங்களுக்கு வரும்போது ஐம்பத்தி ஒண்ணு வரும்போது கண்டிப்பா அவங்களால மேயரை ஈஸியா அவங்க வந்து கைப்பற்ற முடியும். மேயர், துணை மேயர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். இந்த வெற்றியை பார்த்து கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் அதிர்ச்சியில இருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருந்தாலும் அடுத்து இன்னொரு பெரிய ஒரு அதிர்ச்சியை கம்யூனிஸ்ட் கொடுத்திருக்கிறாங்க ஆளும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு. என்ன அப்படின்னா, மொத்தம் ஆறு கார்பரேஷன் இருக்கு. அந்த ஆறு கார்பரேஷன்ல மிகப்பெரிய ஒரு அடிய கம்யூனிஸ்டுக்கு கொடுத்திருக்கிறாங்க கேரளா மக்கள். என்ன அப்படின்னா, நான்கு தொகுதிகளை காங்கிரஸ் கைப்பற்றிருக்காங்க. அதாவது கொல்லம், திரு திருச்சூர், இவங்க இந்த மாதிரியான தொகுதிகள் எல்லாத்தையுமே அவங்க கைப்பற்றிருக்காங்க. இது எல்லாம் பார்க்கும்போது இவங்க எதுவுமே இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஏற்கனவே கம்யூனிஸ்டை ஒழிச்சு கட்டணும்னு சொல்லிட்டு கேரளாவுல காங்கிரஸ் கங்கணம் கட்டிட்டு இருக்கிற சூழ்நிலையில தான் இப்போ இப்படிப்பட்ட ஒரு முடிவை அங்க சொல்லியிருக்காங்க. மொத்தத்துல அங்க ஒரே ஒரு தொகுதியில மட்டும்தான், அதாவது ஒரே ஒரு கார்பரேஷனை மட்டும்தான் லெப்ட், அதாவது இடதுசாரிகளான கம்யூனிஸ்ட் வந்து கைப்பற்றிருக்காங்க. மீதி இருக்கிற நான்கு தொகுதிகளுமே கைப்பற்றிருக்கிறது என்னமோ காங்கிரஸ். ஒரு தொகுதியை திருவனந்தபுரத்தை கைப்பற்றிருக்கிறது பாஜக. சரி, மாநகராட்சி மட்டும்தான் இப்படியா அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா முனிசிபாலிட்டியும் அப்படியே ரிவர்ஸா போயிருக்கு. என்ன அப்படின்னா, மொத்தம் எண்பத்தி ஆறு முனிசிபாலிட்டி, மொத்தம் நகராட்சி எண்பத்தி ஆறு நகராட்சியில ஐம்பத்தி நாலு நகராட்சிகளை கைப்பற்றிருக்கு காங்கிரஸ். அதாவது ஐம்பத்தி நாலு காங்கிரஸ் பெற்றிருக்கு. இடதுசாரிகள், ஆளும் இடதுசாரிகள் கட்சி வந்து கூட்டணி வந்து மொத்தமா இருபத்தி எட்டு இடங்களை கைப்பற்றிருக்கிறாங்க. இருபத்தி எட்டு மாநகர நகராட்சியை கைப்பற்றிருக்கிறாங்க. என்டிஏ ரெண்டு நகராட்சியை கைப்பற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அதர்ஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து ஒண்ணு ஒண்ணு அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. சரி, இந்த முறை தான் இப்படி இருக்குன்னு பார்த்தா கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கான ரிசல்ட்டை பார்த்தோம்னா அப்படியே தலைகீழா இருக்கு. எப்படின்னா, முனிசிபாலிட்டி அதாவது நகராட்சிகள் எல்லாத்துலயுமே கடந்த முறை எல்டிஎஃப் அதாவது இடதுசாரிகள் தான் அதிகப்படியான இடங்களை கைப்பற்றியிருந்தாங்க. நாற்பத்தி மூணு இடங்களை கைப்பற்றியிருந்தாங்க. நாற்பத்தி மூணு நகராட்சியை கைப்பற்றியிருந்தாங்க. யூடிஎஃப் அதாவது காங்கிரஸ் கூட்டணி வந்து நாற்பத்தி ஒரு இடங்களை நாற்பத்தி மூணு நகராட்சிகளை மட்டும்தான் கைப்பற்றியிருந்தாங்க. என்டிஏ பாஜக கூட்டணி ரெண்டு இடங்கள், இப்பவும் ரெண்டு தான் வச்சிருக்காங்க. இந்த முனிசிபாலிட்டி நகராட்சியை பொறுத்தவரை பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை பாஜகவுக்கு. ஆனா காங்கிரசுக்கும் ஆளும் கம்யூனிஸ்டுக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸை கொடுத்திருக்கிறாங்க கேரள மக்கள். இது நகராட்சிக்கு. அடுத்து கிராம பஞ்சாயத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா இங்கேயும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கேரள மக்கள் கொடுத்திருக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் பாஜக நல்லாவே வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கறதான் இதை காட்டுது. அதே நேரத்துல கம்யூனிஸ்ட் பத்து ஆண்டுகளா ஆட்சியில இருக்கிற கம்யூனிஸ்ட் மிகப்பெரிய அளவுல பாதிப்பு பின்தங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் தெரிய வந்திருக்குது. சரி, இப்போ திருவனந்தபுரத்தை மட்டும் தனியா பார்க்கலாம். ஏன்னா இதுல வந்து நம்ம நிறைய தகவல்கள் அதுல இருக்கு. திருவனந்தபுரத்துல அங்க இருக்கிற மா மாநகராட்சியில மொத்தம் நூத்தி ஒரு வார்டு நம்ம சொல்லியிருந்தோம். நூத்தி ஒரு வார்டுல ஐம்பது இடங்களை பாஜக கூட்டணி கைப்பற்றிருக்கு. அதுவே கடந்த முறை பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி நாலு இடங்களை மட்டும்தான் பாஜக கூட்டணி கைப்பற்றிருந்துச்சு. அங்க அதிகப்படியான இடங்களை கைப்பற்றிருந்தது என்னவோ இடதுசாரிகள் ஐம்பத்தி ஒரு இடங்களை கைப்பற்றி அந்த கார்பரேஷனை தங்களுடைய வசப்படுத்தியிருந்தாங்க. இந்த முறை அப்படியே மாறி போய் அங்க பாஜக கார்பரேஷன் மொத்தமா திருவனந்தபுரத்தை கைப்பற்றியிருக்காங்க. மற்ற இடங்கள்ல பார்த்தாலும் கூட எல்லா இடத்துலையுமே பாஜக நல்லாவே வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. அதே நேரத்துல பின்தங்கிக்கிட்டே போறாங்க கம்யூனிஸ்ட். அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் கூட்டணி நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. காங்கிரஸ் கூட்டணி கண்டிப்பா இந்த முறை ஆட்சியை கைப்பற்றும் அப்படின்னு rahul gandhi அவரு தன்னுடைய எக்ஸ் தள பதிவுல சொல்லியிருக்காரு. சரி, இந்த தேர்தல் முடிவை பார்த்து பிரதமர் modi என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க கேரளா மக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய சீரழிவை கம்யூனிஸ்ட் மற்றும் காங்கிரஸோடைய ஆட்சி காலத்துல அவங்களுடைய ஆட்சிகளால கேரள மக்கள் சந்திச்சிருந்ததாங்க. அது எல்லாத்தையும் மாற்றி இப்போ ஒரு திருவனந்தபுரத்துல பாஜகவுக்கு வாய்ப்பு கொடுத்தது மூலமா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறத ஏற்ப மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு பிரதமர் modi சொல்லியிருக்காரு. சரி, இவரு அப்படி சொல்லியிருக்காரு. அந்த திருவனந்தபுரத்தோடைய எம்பியா இருக்கக்கூடிய சசி தரூர் அவரு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாற்பத்தி அஞ்சு ஆண்டு காலமா இருக்கக்கூடிய அந்த கம்யூனிஸ்டுடைய கோட்டையை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளவோ போராடி பிரச்சாரம் செஞ்சேன். ஆனா மக்கள் வேறு மாதிரியான ஒரு முடிவை எடுத்து யாரும் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு மாற்று சக்திக்கு பாஜகவுக்கு அவங்க வாக்களிச்சு அவங்கள வெற்றி பெற செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். திருவனந்தபுரம் தொகுதி வளர்ச்சி அடைகிறதுக்கு பாஜக உதவும்னு நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு சசி தரூர். சசி தரூரை ஏற்கனவே அவர் வந்து காங்கிரஸ் எம்பியாவே இருந்தாலுமே அவர் ஒரு பாஜக அனுதாபி அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஆபரேஷன் சிந்தூர் சமயத்துல சசி தரூர் அவரு முழுக்க முழுக்க பாஜகவுடைய குரல் மாதிரியே தான் அவர் வந்து அவருடைய பேச்சு இருந்துச்சு அப்படின்னு எல்லாரும் ஒரு குற்றச்சாட்டை விமர்சனத்தை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, அண்மையில நடந்த பல காங்கிரஸ் கூட்டங்கள்ல அவர் வந்து கலந்துக்கவே இல்லை. காங்கிரஸ் எம்பிக்கள் கூட்டங்கள்ல கலந்துக்கவே இல்லை. இப்போ கடந்த வாரத்துல நடந்த rahul gandhi தலைமையிலான காங்கிரஸ் எம்பிக்கள் கூட்டத்துல கூட அவர் கலந்துக்கவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவருடைய தொகுதியில மிகப்பெரிய அளவுல அங்க பாஜக வெற்றி பெற்று ஒரு மாநகராட்சியே கைப்பற்றிருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல ஷாக்கா இருக்கு. யாருக்கு அப்படின்னா காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு. ஏன் அப்படின்னா சசி தரூர் அவருடைய பாஜகவுடைய பினாமி, பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்லப்படுற விமர்சிக்கப்படுற நிலையில அவர் இருக்கக்கூடிய அந்த ஒரு மாநகராட்சியை இப்போ பாஜக ஜெயிச்சிருக்கு அப்படின்னா அவர் முழுக்க முழுக்க வேலை பார்த்தது என்னமோ பாஜகவுக்காக தான் இருக்கும் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. திருவனந்தபுரம் மாநகராட்சியை பாஜக கைப்பற்றியிருந்தாலும் மேயர் பதவியை யாருக்கு தரப்போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரோடைய மனசுலயும் எழுந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில அங்க மேயரா வரப்போறவங்க முக்கியமான ஒரு புள்ளி அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. யாரு அப்படிங்கிறது தான் ஷாக்கான ஒரு செய்தியா இருக்கு. யாரு அப்படின்னா கேரள மாநிலத்துடைய முதல் பெண் ஐபிஎஸ் அதிகாரியா இருந்த sreelekha. இவங்க அங்க முன்னாள் டிஜிபி கூட இருந்திருக்கிறாங்க. கேரள மாநிலத்தோட முன்னாள் டிஜிபி, பெண் டிஜிபி, முதல் பெண் டிஜிபி, முதல் பெண் ஐபிஎஸ், இப்படி பல்வேறு புகழுக்கு பெயர் போனவங்க அந்த sreelekha தான் இப்போ அங்க மேயரா வரப்போறாங்க, அவங்களுக்கு தான் அந்த மேயர் பதவியை கொடுக்க போறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு அடிபட்டுட்டு இருக்கு. அந்த பாஜக கண்டிப்பா அந்த அவங்களுக்கு ஒரு பதவியை கொடுத்துருவாங்க அப்படின்னு ஏன் எல்லாரும் சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே பாஜகவுல பல I P S officers, I A S officers, I F S officers இவங்கெல்லாம் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அந்த கட்சியில பாஜகவுல சேர்ந்து மிகப்பெரிய இடத்துல பொறுப்புல வந்திருக்கிறாங்க. அதே போல இப்ப இவங்களும் கண்டிப்பா வருவாங்க. இப்போ மாநகராட்சியில அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ கண்டிப்பா இவங்க பொறுப்பு, மேயர் பொறுப்பை கையில வாங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. முதல் பெண் ஐபிஎஸ், கேரளாவோட முதல் பெண் ஐபிஎஸ், கேரளாவோட முதல் பெண் டிஜிபி அப்படின்னு பல புகழுக்கு பெயர் பெற்ற sreelekha Thiruvananthapuram மேயரா வர்றதுக்கு பல பேர் இப்பவே வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க.